நாள் கூத்து, மான்ஸ்டர், இறுகப்பற்றுன்னு பல நல்ல நல்ல படங்கள்ல சினிமோட்டோகிராஃபரா ஒர்க் பண்ண கோகுல் பினாய் அவர்கள் இப்போ முதல் முறையா பேச்சி படம் மூலமா தயாரிப்பாளராகவும் அறிமுகமாகறாங்க. ஸோ உங்க எல்லா ஹிட் படங்களை போல இந்த பேச்சி படமும் உங்களுக்கு ஒரு லாபகரமான படமா அமையணும் அப்படின்ற வாழ்த்துக்களோட சினிமோட்டோகிராஃபரும் பேச்சி படத்தின் தயாரிப்பாளருமான கோகுல் பினாய் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இது என்னோட முதல் மேடை ப்ரொடியூசராக. ஆக்சுவலாக பண்ணையாரும் பத்மினியும் தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சினிமாட்டோகிராஃபராக. ஸோ ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜ் ஏறும்போது ஒரு படபடப்பு இருந்துச்சு. அந்த படபடப்பு இப்போ இந்த ஸ்டேஜ்லேயும் எனக்கு இருக்குது. கம்மிங் பேக், இது எல்லாம் அந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாமே கொஞ்சம் டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன், சாரி. Thanks மட்டும்தான் சொல்லிடுறேன். என்னோடய ஃபர்ஸ்ட் thanks வந்து என்னோடய அப்பா அம்மாவுக்கு. சினிமாவில் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போஸ் பண்ணாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி, நான் ஃபினான்ஷியலாக அப்போது ஒரு ஸ்ட்ரகிள் இருக்க டைமில் ஒரு த்ரீ இயர்ஸ் நான் படிக்க போகிறேன், படிச்சுட்டு சினிமாவில் போய் கேமரா ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க நன்றி. அண்ட் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லும்போதும் ஆஹ், அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் அப்புறம் என்னோடய ஃபேமிலி, ஒய்ஃப், குழந்த, ஆஹ் அப்புறம் ஆஹ் என்னோடய சிஸ்டர். ஸோ இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு ஆஹ் அந்த ஆர்டர்லேயே வந்தது. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் இனிஷியல் ஸ்டெப் ஃபண்டு. ஸோ அப்போ வந்து ஆஹ் வர சேலரியில் தான் இதை பண்ண போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அப்போ அதுக்கு முதல் இனிஷியேட் பண்ணது ரெண்டு பேர். ஒன்று என் தங்கச்சி அண்ட் விக்னேஷ். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபண்ட் வந்து உள்ள படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணது. ஸோ என் சிஸ்டர் வந்து லோன் போட்டு எடுத்து கொடுத்தாங்க. அண்ட் விக்னேஷ் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதை வச்சு தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்லேருந்து வர்றது அப்படி தான் ஒர்க் பண்ணோம். ஸோ டோட்டலாகவே அவங்க ரெண்டு பேருக்கும் அஹ், மிக்க நன்றி. என்னோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட், அவங்க ஃபேமிலிக்கும் மிக்க நன்றி. அஹ், ராம ராமண்ணா, சாரி, அந்த ஆர்டர்லேயே வந்தது. அஹ், இன்னொரு முக்கியமான நன்றி என்னோட குருநாதர். அஹ், நான் எந்த ஸ்டேஜ்லேயுமே அவரை பற்றி இது வரைக்கும் பேசினதே இல்லை. பட் அதுக்கு ஒரு கரெக்டான ஸ்டேஜ் வேணும் அவரை பற்றி பேசுகிறதுக்கு அப்படின்றது இருந்துச்சு. அது இன் இன்னைக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து மனோஜ் பரமஹம்சா அவர்கிட்ட தான் அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணேன். ஆஹ் விண்ணை தாண்டி வருவாயிலிருந்து நண்பன் வரைக்கும் ஒர்க் பண்ணேன். ஆஹ் எனக்கு அவர் ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் எல்லாமே எனக்கு. ஆக்சுவலாக சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், சினிமா மேலே இருக்க பேஷனாக இருக்கட்டும், ஆஹ் ஏதாவது பண்ணணும்னா அது சினிமாவுக்கு தான் பண்ணணும், சினிமாவில் தான் பண்ணணும் அப்படின்றது அங்கேருந்து வந்தது தான். ஆஹ் அதுக்கப்புறம் ராமண்ணா. ஆஹ் ராமண்ணா வந்து பண்ணையாரும் பத்மினி பண்ணதுக்கப்புறம் நான் டூ இயர்ஸ் எதுவுமே படம் கமிட் பண்ணல. ஒரு நாள் கூத்து பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டூ இயர்ஸ் டைம் இருக்குது. ஸோ அந்த பீரியடில் என்னோடய ஃபினான்ஷியல் நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ண ஆஹ் ஒரு பர்சன் வந்து ராமண்ணா. ஏன்னா அப்போ அவர் வந்து பிஸியாக ஆட்ஸ் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அந்த டூ இயர்ஸ் என்னோடய ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே முக்கியமாக சாட்டிஸ்ஃபை பண்ணது ஆஹ் ராமனோட ஆட் ஃபிலிம்ஸ் தான். எல்லா ஆட் ஃபிலிம்ஸும் நான் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைமில். அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாரு. படம் பண்ணணும்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எதுவும் கமிட் ஆகலைன்றப்போ ஆஃபீஸில் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கேயுமே கமிட் ஆகலை அப்படின்னாங்க. ஸோ அப்போ ஜஸ்ட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி இவருக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இனிஷியேட் பண்ணது தான், ஆனால் நம்ம சேர்ந்து படம் பண்ணலாண்ணா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதுக்கு முன்னாடி வெயிலோன்னு ஒரு சேனல் ஒன்று, யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அது ஒரு சின்ன ரொம்ப சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஸோ அது பேஸ் பண்ணி ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னோம். அதில் ரெண்டு பேர் எனக்கு கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க பண்ணையாரும் பதுமில் என் கூட ஒர்க் பண்ண அசோசியேட் டைரக்டர்ஸ். அது ஒன்று வந்து விஜய், இன்னொன்று வந்து விக்கின்னு சொல்லிட்டு யூஎஸில் இருக்கார். ஸோ இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இவங்க என் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க ஃபுல்லாகவே. இவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்டா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அன்றைக்கி நைட்டு இவங்க ரெண்டு பேரும் கான்ஃபரன்ஸில் பேசிக்கிறாங்க. கோகுல் மட்டும் தனியாக ஆரம்பித்து அவன் பணக்காரன் ஆகிட்டானா நம்ம என்ன பண்ணுறது, ஸோ நம்மளும் அவங்ககிட்ட ஓகே சொல்லி சேர்ந்துடலாம். ஸோ அந்த மாதிரி சேர்ந்தவன் தான் இதோ இங்கே இருக்கான். இவன் ஒருத்தன் அந்த யூஎஸில் இருக்க விஜய், இவன் ஃப்ரெண்டு. ஸோ அப்போ இவங்களும் சேர்த்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறோம், ஸோ பண்ணலாம் அப்படின்னு ஒன்று சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் ராமண்ணா கிட்ட ஃபஸ்ட்டு வேறு ஒரு ஸ்கிரிப்ட் தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒன்று பண்ணலாம் அப்படின்றது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் பேச்சின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தார். அண்ட் I strongly believed இவருக்கு அந்த ஜானர் ரொம்ப நல்லா வருது அப்படின்றது இருந்துச்சு. ஸோ ரிஸ்க் வந்து நம்ம இவருக்கு நல்லா வர விஷயத்துலேயே எடுத்துடலாமே அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அதனால அப்போ தான் சொன்னேன், நான் ஷார்ட் ஃபிலிம் அந்த பேச்சு இருக்குல்லண்ணா அதை ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணிடலாமா அப்படின்னோடனே ஓகே சரி பண்ணலாம். அப்போ ஆர்டிஸ்ட் யார்? ஸோ சரி அப்போ வந்து நான் எல் என்ன டிசைட் பண்ணிட்டேன்னா, இதில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து என் கூட சேர்த்துக்கிட்டு we have all have to grow together அப்படின்றது தான் டிசைடாக இருந்துச்சு. ஸோ பார்த்தி வந்து டிஓபி, அவன் என்னோடய பேட்ச்மேட், என் காலேஜ் ஃப்ரெண்டு, என் கூட த்ரீ இயர்ஸ் என் கூட ஒன்றா படிச்சிருக்கான். ஸோ அந்த மாதிரி என் கூட ஒரு ஃபோர்டீன் மெம்பர்ஸ் என் கூட படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் அவன் பார்த்தி. ஸோ டிஓபியாக பார்த்தி அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். அண்ட் பார்த்தி இங்கே இங்கே இருக்க எல்லாருக்குமே பார்த்தியை தெரியும். முன்னாடியிலேருந்தே ரொம்ப வருஷமாக என் கூட ட்ராவலாக வரவங்க எல்லாருக்குமே பார்த்தியை தெரியும். So Ramanna is very comfortable with Parthi. So ஒரு கேமராமேனும் டைரக்டரும் எப்போ வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்குள்ளே இருக்காங்களோ அப்போ நமக்கு ஒரு விஷுவலாக ஒரு ரொம்ப நல்ல அவுட் வந்துருன்றதுல நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஸோ அதனால அவங்க ரெண்டு பேர் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சுவாமி சுவாமி எனக்கு ஒரு நாள் கூத்துல அதுக்கு முன்னாடிலேருந்தே தெரியும். ஏன்னா அவங்களுக்கும் நான் ஆட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். சுவாமி ப்ரொடியூஸ் பண்ணி அதில் நான் வந்து ஆட் ஃபிலிம் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சுவாமிக்கும் எனக்கு ஏதாச்சும் ஒன்று நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா ஹீஸ் அப்கமிங், ஸ்ட்ரகிளிங், கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் இடத்துல வாய்ப்பை தேடி ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு, சின்சியராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த எஃபர்ட், சின்சியர் எஃபர்ட்டுக்கு நம்ம ஜஸ்டிஃபை பண்ண ஏதாச்சும் கொடுக்கணும் அவருக்கு அப்படின்னு இருந்துச்சு. அதனால இந்த ரோல் சுவாமி பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். அண்ட் ஜனா, ஜனாவோட அப்பா வந்து செம அப்படின்னு ஒரு படம், அப்புறம் ப்ரூஸ்லி, அண்ட் இப்போது தேசிங் ராஜா அதோட ப்ரொடியூசர். ஸோ அவங்க இருந்ததுனால அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் இந்த ரோல் ஏன் எதுலேயுமே ஜனாவை யோசிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டிருந்தாரு. எனக்கு அது ரொம்ப பேடாக ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஏன் அதை யோசிக்கவே இல்லை, அவனும் சினிமாவில் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கான், ஆனால் நம்ம அவனை பற்றி யோசிக்கவே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகி தான் அப்புறம் இந்த படம் நடக்குது இல்லை வேறு ஏதாவது ஆகுது என்ன ஆகுதுன்னு தெரியாது, ஜனா இந்த படத்தில் இருக்கான் அப்படின்னு ராமண்ணா கிட்ட சொல்லிட்டேன். அண்ட் காயத்ரி மெயினாக ஒரு கேரக்டர் தேவை, காயத்ரி. ஸோ காயத்ரி வந்து அஸ்வின் ரெஃபர் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு, அண்ட் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களும் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க, காயத்ரி நல்லா பண்ணுவாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் we met her, பேசினோம், அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அண்ட் வெரி கம்ஃபர்டபுள். நான் காயத்ரி இல்லாமல் இந்த இடத்துல வேறு யாராச்சும் இந்த படத்தை பண்ணியிருந்தாங்கன்னா ஃபஸ்ட் ஸ்கெடியூலில் நாங்கள் பேக்கப் பண்ணிட்டு வந்திருப்போம் ஆக்சுவலாக ஷூட்டை. ஏன்னா அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி அவ்வளோ டஃப் டெரன். இதில் ரெண்டு கேர்ள்ஸு, பிரீத்தி அண்ட் காயத்ரி, இவங்க கூட ஏதாச்சும் அங்கே ரெஸ்ட் ரூம் அந்த அந்த தூரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்காது, கேரவன் இருக்காது. ஸோ இதை மேனேஜ் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணணும். வெரி கம்ஃபர்டபிளி she did, சூப்பராக பண்ணாங்க. ஷூட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் முரளிராம் அவர், இவர் வந்து எனக்கு திட்டம் இரண்டில் தெரியும். ஒரு ஃப்ரெண்ட், ஒரு ஒரு குட்டி போர்ஷன் தான், ஆனால் அதுக்கு யாராச்சும் ஒரு நோன் ஃபேஸ் வேணும் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு நான் டக்குன்னு எனக்கு அப்போ ஒர்க் பண்ணுறதுக்கு மைண்டில் வந்து எனக்கு இவர் தான் வந்தார். ஒரே ஒரு நாளைக்கு ஷூட்டு, ஒரு ஃபோன் கால் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு அவர் கிளம்பி உடனே போயிட்டார் ஏற்காடுக்கு. ஸோ போய் டூ டேஸ் கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி எவ்ரிபடி செட் ஓகே சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு came back. And Ashwin editor, அவர் வந்து எனக்கு ராமண்ணாவோட ஆட் ஃபிலிம்ஸ், நான் பண்ண ஆட் ஃபிலிம்ஸ் எல்லாருக்குமே எடிட்டர் அவர் தான். இப்போது நமக்கு ஒரு டீம் அமையும் போது ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ராமண்ணா வந்து எடிட்டர் வந்து அஸ்வின் போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது I was very confident. இந்த ப்ராடக்ட் வந்து எவ்ரிபடி இந்த ஃபிலிம் அந்த டெக்னிக்கல் சைட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Since I am also from the technical side, நான் மேஜராக டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துடணும் அப்படின்றதுல இது இருந்துச்சு. And that was satisfied by Ashwin. Music director Rajesh. இந்த படம் ஆரம்பித்து இது வரைக்கும் நான் ஒரு ஒரு வாட்டி கூட நேரில் பார்த்ததில்லை. ஆனால் இந்த படத்துக்கான எஃபர்ட் அவர் போட்டது ப்ளஸ் ஹார்ட் ஒர்க், என்ன டைம் கால் பண்ணாலும் ராமனை கால் பண்ணி இந்த மாதிரி கரெக்ஷன், ஆ ஓகே வாங்க, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான கோஆர்டினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவர் வரணும், ஆனால் அவருக்கு ஏதோ ஃபாரின் ட்ரிப் போகிறதுனால வர முடியாமல் போயிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் வச்சுருந்தா வந்துருப்பார், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அண்ட் ஸோ இப்போ வந்து படம் yeah art director Kumar sir Kumar sir வந்து ராட்சசியில் ஒர்க் பண்ணோம் ஆர்ட் டைரக்டர். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் விண்ணை தாண்டி வருவாயால அசோசியேட் ஆர்ட் டைரக்டர். அவருமே நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன், ஸோ எனக்கு ஆர்ட் டைரக்டரும் இந்த செட்டு போட போகிறோம்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆர்ட் டைரக்டர் வேணும் அவங்களுக்கு. ஏன்னா இந்த ஜோனில் கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணும். இங்கே அங்கே ஒரு லொக்கேஷன் போயிட்டோன்னா அங்கேருந்து அந்த செட்டு போடுற இடத்துக்கு ஒரு ட்ராவல் இருக்குது, அது வாக் பண்ணி மட்டும்தான் போக முடியும். ஸோ இவங்க செட்டு போடுற இடத்துக்கு இந்த இந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே எரெக்ட் பண்ணி அதை செட்டை போடணும் வித் லிமிட்டட் பட்ஜெட். ஒரு ஒரு பட்ஜெட் வேறு நமக்கு செட்டு போடுறதால ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் செட்டு டக்குன்னு போய் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டாங்க. Since we have some issues, அதனால கொஞ்சம் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி தான் ஷூட் பண்ணோம். அதில் வந்து he did a very good job. Finally Balasaravanan Balasaravanan வந்து பண்ணையாரும் பத்மினியும் ஷார்ட் ஃபிலிமில் இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. அது எப்படி இருக்கும்னா ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறது ஒரு ஃபீல் இருக்கும்னா, அது வேணால் ஸ்கிரிப்டில் இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகுதுன்னா அவங்க ஸ்கிரிப்ட் ரெடி ஆகி ஷூட்டிங்க்கு வந்து அப்படி ஒர்க் பண்ணுறதுக்குல அந்த மாதிரி கிடையாது. பாலசரவணன் முன்னாடியே ஸ்கிரிப்ட் கூப்பிடும் போதே வந்து ஒர்க் பண்ணி அதில் என்ன என்ஹான்ஸ் பண்ணலாம் அந்த மாதிரி சூப்பராக பண்ணிடுவார். அண்ட் அவருக்கு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, அவர் வெறும் காமெடி ஆர்டிஸ்ட் கிடையாது பாலசரவணன். அவரால் எல்லா ரோலையுமே புல் ஆஃப் பண்ண முடியும், அதை நம்ம காட்டணும் அப்படின்றது இருந்துச்சு. நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் பண்ணிட்டார், விலங்குல பண்ணிட்டார். ஸோ அது இல்லைன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் இதில் ஒரு ஷெட்யூல் பிரேக் வேறு இருந்துச்சு. உடம்பு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாரு. அந்த ஷெட்யூல் பிரேக் போயிட்டு வரும்போது கொஞ்சம் ஒல்லி ஆகிட்டார். அதுக்கப்புறம் இல்லை குண்டாகலாமா அப்படின்னு கேட்டால் அந்த எஃபர்ட் போடுறது இருக்குல்ல, இப்போது இந்த இல்லை எனக்கு வேறு ஒரு படம் கண்டினியூட்டி இருக்குது, அதை நான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் அதுக்கு இந்த படத்தை எப்படி மேட்ச் பண்ணலாம், அதுக்கு என்ன எஃபர்ட் போடலான்றது எஃபர்ட்டை போட்டு நம்ம இந்த படத்தை சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் ஃப்யூச்சரில் திருப்பியும் ஒன்று பண்ணுறோம் அவருக்கு. அண்டு இந்த படம் வந்து ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ ஒரு படம் எப்போ வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் பண்ணுறோமோ அதுதான் அந்த படத்தோட லைட் ஷைன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ படத்தை முடிச்சிட்டோம், அதுக்கு ஒரு லைட் வேணும். அந்த லைட்டை கொடுக்கறதுக்கு ஒரு ஒருத்தவங்க வரணும் இல்லையா? அந்த லைட்டு தான் வந்து வேரூஸ் ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நம்ம இந்த மீட் இல்லை, ஆகஸ்ட் டூ ரிலீஸ் இல்லை, இது எதுவுமே நடந்திருக்காது. அண்ட் அது I think it's a God grace. இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒன்று நடக்குது தட் நம்மளை சுற்றி இருக்க பீப்புள் அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி அந்த ஜோன்லேயே சேம் ஜோனில் ரொம்ப நல்லவங்களா அப்படி அமையும் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்ச நாலு பேர் இவங்க. Mujeeb sir, Rajarajan sir, Thani sir and Sanjay Shankar sir.
Mujeeb sir பேசினதுக்கப்புறம் இந்த இந்த லைட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு பேர் முக்கியமான காரணம் இருக்காங்க. அவங்க வந்து ஆலிஸ் ஏஞ்சல் அண்ட் சூரி. கொஞ்சம் அப்படி வெல் மேலே வந்துட்டு போகிறீங்களா? அவங்க பார்த்துருவாங்க. உங்களை யாருமே தெரியாமல் இருக்குது. Can you please? சரி, ஓகே. ஸோ அவங்க இல்லைன்னா இவரோட கான்டாக்டோ இல்லை எதுவோ எனக்கு கிடச்சிருக்கவே இருக்காது. ஸோ முஜிப் சார் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராஜெக்டோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இது ஸ்டார்ட் ஆச்சு. Thank you so much sir, thank you so much for believing us and thank you for investing in this project. Thank you all. And finally எல்லாத்தையும் சொல்லிட்டேன். Thank you so much உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. இல்லை. ஸோ நம்ம ஒரு ஃபிஃப்டீன் ஃபிலிம்ஸாக நான் உங்களை மீட் பண்ணிருக்கேன். பட் இது இந்த சப்போர்ட் நீங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டே இருக்கீங்க. அண்ட் அதே சப்போர்ட் எங்களுக்கும் கொடுத்துருங்க. Thank you so much. இந்த படம் பெரிய லெவலில் ரீச் ஆகணும். ஆகஸ்ட் டூ ரிலீஸ் ஆகுது. Thank you thank you thank you so much. Please support us. Thank you thank you.
கொஞ்சம் இப்படி வந்துட்டீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ வேரூஸ் ப்ரொடக்ஷனோட லான்ச் வந்து இந்த தருணத்துல நம்ம முன்னாடி நடக்குது. ஸோ பேச்சி படத்தை இணைஞ்சு தயாரிக்கிறதுக்கு படத்தோட டீம் சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பேச்சி படம் உங்களுக்கு லாபகரமான படமா அமையணும் அப்படின்ற வாழ்த்துக்களையும் இந்த தருணத்துல சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். Thank you. So நான் பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுறது இல்ல. அதே மாதிரி இந்த பேச்சு படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். ஆகஸ்ட் செகண்ட் படம் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பா தேட்டர்ஸ்ல படத்தை போய் பாருங்க. Thank you.